ஒரு மனிதன் இன்னொரு மனிதனை எதை கொண்டும் வீழ்த்த முடியாது இதனால் தான் இஸ்லாத்தில் சூனியம் இல்லை ஆனால் கண்டிஸ்டால் மட்டும் ஒருவன் இன்னொருவனுக்கு தீங்கு ஏற்படுத்த முடியும் என்று கூறுகிறீர்களே இது சரியா இதற்கு மார்க்கு அடிப்படையில் விளக்கம் தரவும் இது ஒரு விரிவாக விளக்கப்பட வேண்டிய ஒரு கேள்வி அதான் இஸ்லாமிய நம்பிக்கை வந்து என்னன்னு கேட்டா மனிதன் என்று அவனுக்கு ஆற்றலை எல்லாம் கொடுத்திருக்கிறான் இறைவன் வந்து தனக்கு சில ஆற்றலை வைத்திருக்கிறான் அவனுக்குண்டு வைத்திருக்கிற ஆற்றலை வந்து யாருக்கும் நல்லா கொடுக்கல அவனுக்கு மட்டும்தான் அது முடியும் அப்ப இறைவனுக்கு மாத்திரமே இயலக்கூடிய காரியங்கள் மனிதனுக்குரிய மனிதனுக்கும் சக்தி உண்டு என்ற காரியங்களும் இருக்கின்றன அப்ப இறைவன் செய்கிற மாதிரி மனுஷன் செய்கிறான் என்று எந்த இடமெல்லாம் வருகிறதோ அதையெல்லாம் நம்ம பொய்யின்னு நிராகரிச்சிடணும் முஸ்லீம் நம்பிக்கை எப்படி இருக்க அல்லாவுடைய தன்மை கொடுக்குற மாதிரி ஒரு மனுஷனை கொடுத்துட்டோம் வைங்க அது கண்டிப்பா வந்து இணை கற்பித்தல் ஆகிரும் இறைவனுக்கு ஈக்குவலாக அந்த மனுஷனை கருதியதாக ஆகிவிடும் என்பது இஸ்லாமிய நம்பிக்கை இதனால தான் நம்ம இந்த சூனியத்தை கூட இல்லைங்கிறோம் சூனியம்னு சொல்றாங்க இல்லையா சூனியண்டா என்ன ஒரு மனிதன் வந்து ஒரு மந்திரவாதின்னு சொல்லக்கூடியவன் அல்லது ஒரு ஆலிம் என்று சொல்ல மத குருமார் என்று சொல்லக்கூடியவன் அவன் என்ன செய்யறான் ஒரு இடத்துல இருந்து கொண்டு ஏதோ ஒரு மெட்டீரியலை செய்யறான் அதுல சில வேலை வேலைப்பாடுகளை செஞ்ச உடனே எங்கேயோ இருக்கிற ஒருத்தனுக்கு வைத்த வலிக்கிறான் இங்க உட்கார்ந்துகிட்டு நோன்றான் இது எங்க போய் வேலை செய்யுதான் அங்க இருக்கிறவனுக்கு வந்து தலைவலி வந்துருது வைத்த வலி வந்துருது காய்ச்சல் வந்துருது கை கால பிடிச்சி இழுக்குது அப்படின்னு நம்புறாங்க சூனியம் தான் என்ன அர்த்தம் அறுவாளை எடுத்து ஒருத்தன் வெட்டினான்னு சொன்னா அது நமக்கு ஏத்துக்கொள்ள முடிகிறது ஏன் அருவாலை எடுக்கிறான் ஓங்குறான் நம்ம மேல இந்த அருவா படுது ரத்தம் வருது அது ஏத்துக்கொள்ள இது மனுஷனுக்கு அல்லாஹ் கொடுத்திருக்க ஒரு சக்தி ஆனா என்ன சக்தியை கொடுக்கல கைய கட்டிக்கிட்ட தலை போயிரும் உனக்கு வைத்தோழி வந்துரும் உனக்கு காய்ச்சல் வந்துரும் இப்படி செய்யறோம் ரப்ப மட்டும் தானே இப்படி செய்யறது யாருக்கு மட்டும்தான் இருக்குது அல்லாவுக்கு மட்டும் தான் இருக்கிறது அவன் எந்த ஒரு சாதனத்தையும் நம்ம மேல பயன்படுத்தாம அவன் நினைத்த உடனே என்ன செய்யறேன் அது நடந்து நடந்துவிடும் சொன்ன உடனே நடந்து விடும் இதை அராத செய்யணும் எப்பொருளவுக்கு குண்பைக்கும் எந்த ஒரு பொருளை அவன் செய்ய நினைத்தாலும் ஆகை என்பான் ஆகிவிடும் குன் என்று சொல்வான் உடனே ஆகிவிடும் அப்போ அல்லாஹவுடைய ஆற்றல் எப்படிப்பட்டது அவன் அதுக்கென்று ஒரு பொருளை நம்ம ஒரு ஆளுக்கு வயிற்று வலி உண்டாக்கு நினைச்சா வயிற்றுல வாங்கி குத்துனா தான் வயிற்று வலி உற வைக்க முடியும் ஒரு ஆளுக்கு நம்ம இதை பசியை போக நினைச்சா வயிற்றுல வச்சு வாய்க்குள்ள திணிச்சா தான் செய்ய முடியும் பசியை போக முடியும் அப்ப நம்ம ஒரு ஆளுக்கு நான் பணம் கொடுக்க நினச்சோண்டு வைங்க ரூபாய் எடுத்து நீத்தி அவர் வாங்கினா தான் கொடுக்க முடியுமே தவிர கையை கட்டிக்கிட்டு உனக்கு தானே வேணும் போ இப்படி தர இயலுமா இப்படி தர இயலாது எப்படி இருக்காச்சும் நம்ம பாட்டு கேட்டுருவோம் அது பாட்டுக்கு வந்துகிட்டு இருக்கும் அவன் எப்படி கொடுக்கறான்னு நமக்கு தெரியாது இறைவன் கொடுக்குற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அவன் கொடுப்பான் அதுக்கு எந்த மாதிரி கொடுக்குறான் என்று தெரியாமலே கொடுப்பான் இதுதான் இறைவனுடைய ஒரு ஆற்றல் இதனால நம்ம என்ன சொல்றோம் இந்த பில்லி சூனியம் என்ன செய்யுமா கட்டி எடுக்காம அறுவாலை நடத்தாம அவன் பாட்டுக்கு ஆகை என்று சொல்லிவிட்டு ஆக்கக்கூடியவன் யாரு தான் அல்லாதான் இந்த மந்திரவாதி பில்லி சூனியம் என்று சொல்லக்கூடியவர்கள் எல்லாம் அந்த தன்மை தங்களுக்கு இருப்பதாக மாற்றுகிறார்கள் நாங்க நினைச்சா என்ன செய்வோம் இங்க உட்கார்ந்துட்டு உங்களை வந்து காலி பண்ணிடுவோம் இங்க உட்கார்ந்துகிட்டே கைய காலை இழுக்க வச்சிருவோம் அப்படின்னு பிராடு பண்ணுகிறார்கள் என்று நம்ம அதை நிராகரிக்கிறோம் நம்புனா சிறுக்கு அல்லாவுக்கு இணை கற்பிக்கிற குற்றம் ஆகிவிடும் அல்லா செய்யற மாதிரி அந்த மனசுன்னு செய்ய இயலாது அப்படி பில்லி சூனியம் ஒண்ணு இருந்துச்சுன்னு சொன்னா நமக்கு நேரம் செஞ்சிருப்பாங்க நம்ம தானே எதிர்த்து போட்டு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம் நீ எங்கேயே உட்காந்துரு எனக்கு செய்ய வேண்டியது வேண்டியதானே செய்ய பார்ப்போம் எவ்வளவு காலமா நம்ம சவால் விடுறோம் கைய காலம் வேண்டியது வேண்டியதானே ஒரு காலத்திலையும் பண்ண முடியாது அப்படி ஒரு சக்தி யாரும் கொடுக்கவே கிடையாது நம்மளை ஒருத்தர் தீங்கு செய்ய நினைத்தால் என்ன செய்யலாம் விஷம் கொடுத்து கொள்ளலாம் அருவாள் நாளை வெட்டி கொள்ளலாம் கை உலகையை போட்டு அடிச்சு என்ன செய்யலாம் கொள்ளலாமே தவிர மந்திரத்தில் கொள்ள முடியுங்கிறீங்களா அதெல்லாம் நடக்காது அப்படி ஒரு தன்மையை அல்ல என்ன செய்யல யாருக்குமே கொடுக்கவில்லை என்பது நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இப்போ என்ன கேள்வி இவங்க என்ன கேட்கிறாங்கன்னா இது எங்களுக்கு இந்த கேள்விக்கு ஒன்னு வரல இது எங்களுக்கு தெளிவா புரிகிறது ஆனா இந்த கண்டிஷ்டின்னு ஒண்ணு இருக்குங்கிறீங்களே அதுவும் இப்படித்தானே இருக்குங்கிறாங்க கேள்வி என்னது கண்டிஷ்டில என்ன அவர் கண்ணால பார்த்த இவருக்கு என்னமோ ஆயிருச்சு கண்ணால பார்த்த உடனே அவருக்கு தலைவலி வந்துரும் கண்ணால பார்த்த உடனே செத்து போயிட்டாரு கண்ணால பார்த்த உடனே கடையெல்லாம் எரிஞ்சு போச்சு நம்ம கண்ணு வச்சுட்டான் திங்கவே முடியல ஏன்டா திங்க முடியல கண்ணு வச்சுட்டான் நல்லா சாப்பிட்டு இருக்குமா குழந்தை திரும்பி சாப்பிடாது என்னடா கேட்டா என்ன செய்வாங்க அந்த அவ கண்ணு வச்சுட்டா இவன் கண்ணு வச்சுட்டான் பாங்க கண்ணை கொண்டாந்து வச்சுட்டானா இப்படிங்கிறாங்களே இது மட்டும் சரியா இதுவும் அதே மாதிரி மாதிரிதானே இருக்குது இப்போ கண்ணால் இப்படி பார்த்தவன ஒருத்தனுக்கு எதாவது இடைஞ்சல் வர்றான்னா அப்படி ஒரு தன்மை அல்லா மனுஷனுக்கு கொடுக்கலையே என்று ஒரு நல்ல ஒரு கேள்வியை கேட்டிருக்கிறார்கள் இந்த கஞ்சிஷ்டியை பொறுத்த வரைக்கும் தூக்க காலத்துல நாமளும் இந்த கண்டிஷ்டி மாத்திரம் இது வந்து இருக்குன்னு தான் நம்ம நினைத்து கொண்டிருந்தோம் ஆனால் இந்த கஞ்சிஷ்டி சம்பந்தமாக வரக்கூடிய ஹதீஸுகளை ஆய்வு செய்யக்கூடிய நேரத்தில் இது சூனியத்தை போலவேதான் கந்திஷ்டியும் அமைந்திருக்கிறது என்பதை மறு ஆய்வு செய்து அது சம்பந்தமான ஒரு தெளிவான நிலைப்பாட்டை எடுத்து உங்களுக்கு அது ஒரு பிரசுரமாக கூட வெளியிட இருக்கிறோம் அது எப்படி என்று கேட்டால் இப்ப கண்ணால பார்த்தவன ஏற்படுதுங்கிறாங்கல்ல ஒரு குழந்தை இருக்குது அழகான குழந்தை இருக்குன்னு வைங்களேன் அது கண்ணத்துல செய்வாங்க ஒரு பொட்டு கருப்பு போட்டு வச்சிருவாங்க எதுக்கு இந்த கந்திஷ்டி பட்டு அழகா இருக்குன்னு சொல்லிடுமா இப்படி ஏன் இந்த மாதிரி பார்க்கிறதுனால அந்த குழந்தைக்கு என்னமாவது அழகான பொருளை மனிதர்கள் பார்ப்பதனால் அந்த பொருளுக்கு கேடு வரும் உள்ள அழகான எவ்வளவு விஷயங்கள் பல ஆயிரம் ஆண்டுகளாக நிலைத்து நீடித்துக் கொண்டே இருக்கிற நீங்க பாக்குறீங்க உலகத்திலே அழகான இடம் என்று சொல்லி நம்ம ஊட்டிக்கு போறோம் கொடைக்கானலுக்கு போறோம் கோடான கோடான கண்கள் அதுல படுது அந்த ஊர்ல எரிஞ்சு போச்சா அழகானதை பார்த்தா ஒரு குழந்தைய பார்த்தவனு கருப்பு போட்டு வைக்கணுங்கிறீங்கள அப்ப இந்த ஊட்டி கொடைக்கான எத்தனை பேர் பார்த்து ரசிக்கிறான் ஏதாவது ஏற்பட்டு இருக்கான்னு இருக்கிறேன் ஒண்ணு ஏற்பட காணாம் அதே மாதிரி வந்து இந்த சினிமாவில் உள்ள நடிகைகளை எல்லாம் பார்த்து எல்லாம் ரசிக்கிறான் அது அழகு மேக்கப் அழகு தான் அது இருந்தாலும் அழகு நினைச்சானு பாக்குறான் அப்ப இப்படி பேர் பாக்குறாங்க அதனால அவன் செத்து போயிட்டா நடிகைலாம் அழகான இதை எல்லாரும் பக்கத்துல செய்யறான் அப்ப அந்த அழகான விஷயங்களே அழகான கடற்கரையை பார்க்கிறோம் அழகான தாஜ்மஹால போய் பார்க்கிறோம் அழகான இயற்கை காட்சிகளை பார்க்கிறோம் அழகான மரஞ்செடிகளை பார்க்கிறோம் அழகான புற்போண்டுகளை பார்க்கிறோம் அழகான சுற்றுலா தலங்களை பார்க்கிறோம் எல்லாம் நம்ம பார்த்து பார்த்து ரசித்து விட்டு வர்றோம் கூடானு கூடான கண்கள் படுகிறது முருகன்னாச்சும் போய் அதை ஒண்ணும் செய்ய காணாம ஒண்ணு நடக்க மாட்டேங்குது எத்தனை அழகழகான பில்டிங் எல்லாம் ஊர்ல இன்னைக்கு இருக்கிறது அன்னைக்கு குடிசையா இருந்தது இன்னைக்கு கோட்டை குடும்பத்துல உழைஞ்சா அவ்வளவு நல்ல நல்ல பில்டிங் எல்லாம் கலர் கலர் இருக்கு இருக்கிற காட்சியை பாக்குறோம் போயிருமே இருந்து விழுந்துருச்சான்ட அவ அவனோம் நடைமுறையில பாக்கிறோம் எத்தனை அழகான பெண்கள் எத்தனை அழகான ஆண்கள் இருப்பீங்க ஒருத்தர் ஒருத்தர் அழகா இருக்கா சொல்லிக்கிறோம் அழகா இருக்கானு சொல்லிக்கிறோம் ஒண்ணு அழிஞ்சு விடுவாங்களா செத்து போயிடுறாங்களா ஒண்ணு ஆக மாட்டேங்குது அப்ப நடைமுறையிலையும் பாக்குறோம் இப்படி பாக்குறதுனால ஒண்ணு ஏற்பட மாட்டேங்குது ஒரு அந்த மாதிரியான ஒரு ரிசல்ட்டே இருக்க மாட்டேங்குது அப்ப இது வந்து இந்த மாதிரியான ஒரு மேற்று வந்து ஏத்துக்கிற மாதிரி இல்ல இது இறைத்தன்மை வருது பாக்குறது மூலமாக எந்த ஒன்றையும் கடத்த முடியாது பாக்குறது மூலமாக ஒளியை தான் கடத்த முடியும் அதுல ஒரு படம் எடுத்து நம்ம என்ன செய்ய முடியும் பார்த்துக் கொள்ள முடியுமே தவிர ஒரு அழிக்கக்கூடிய எதுவும் இந்த கண்டிருந்து வெளிப்படுகிறதா சயின்டிபிக்காவது அப்படி இருக்குதா அது மாதிரிலாம் இல்ல இன்னும் சொல்ல போனா நபிகள் நாயகம் சொல்லலா அலை செல்லம் அவங்கள வந்து எவ்வளவு பேர் நினைஞ்சாங்க அவங்களுடைய திறமை அவங்களுடைய ஆற்றல் அவங்களுடைய அழகு அவங்களுடைய பர்சனாலிட்டியை பார்த்து எவ்வளவு பேர் நினைஞ்சாங்க ரசித்தாங்க சகாபாக்கள்லாம் ரசித்தார்கள் அப்ப அதனால அவங்களுக்கு ஏதாவது இந்த கண்ணை கொண்டு ஏதாவது ஏற்பட்டு இருக்குதா அப்படின்னு ஏற்பட காணோம் அப்ப இதெல்லாம் வச்சு பா இன்னும் சொல்ல போனா இந்த கந்திஷ்டி சம்பந்தமா வரக்கூடிய சில செய்திகள்லாம் பார்த்தோம்னு சொன்னா நம்ம வந்து இது இஸ்லாமிய பேசிக்கே மாற்றம் நீங்களே சொல்ற அளவுக்கு இருக்கும் எப்படி ரசுல்லா காலத்துல ஒரு ஆளுக்கு கந்தஸ்ட்டி வந்து மாறி போச்சான் என்ன உடனே அவரை போய் கழுவி அவர் என்ன அவர் நல்லா கழுவி அந்த தண்ணியை செய்யணுமா இவர் மேல குத்தணுமா அல்லது இவர் குடிக்கணுமா இப்படி எல்லாம் ரசுல்லா சொன்னாங்க இதெல்லாம் வந்துகிட்டு இது ஒரு லாஜிக்கும் இல்ல அல்லாவுடைய ரசூல் வந்து இது மாதிரி எல்லாம் சொல்லி தருவதற்காக வரல ஒரு மனிதனுக்கு என்ன சக்தி இருக்கிறதோ அந்த சக்திக்கு மேலே ஒரு மனுஷனுக்கு இருப்பதாக நீங்கள் நினைப்பீர்களே அது கண்டிப்பாக இறைத்தன்மை இல்லை நீங்க கூட்டு வைக்கிறீங்க இணை கற்பிக்கேன் ஆயிரும் அதனால கண்ணால் ஒருவனை பார்ப்பதன் மூலமாக யாரும் யாருக்கு எந்த ஒண்ணும் செய்ய இயலாது வேணா நீ வேணா என்ன கண்ணால பார்த்து வேணா பிரச்சனை விடுங்க மூணு பேர் இருக்கிறீங்கல்ல உங்க கண் அப்படி பார்த்து போர்ஸா பார்த்து கீழே பிரச்சனை பார்ப்போம் அதனால நடக்க மாட்டேங்குது அப்படியான சக்தியல் எல்லாம் மல்ல என்ன செய்யல மனுஷனுக்கு தரல ஒரு கல்ல விட்டு எரிஞ்சு மண்டையை உடைக்கணும் உடைக்கலாம் நீங்க பார்த்துட்டு நீங்க கீழே வீழ்த்திட முடியுமா அந்த மாதிரியான ஒரு தன்மை எல்லாம் அது அல்ல ஒருத்தனுக்கு தான் அவன் என்ன செய்ய மாட்டான் எதையும் அழிப்பதற்கு பெரிய பெரிய ஆயுதங்கள் அணுகுண்டுகள் அவனுக்கு தேவையே கிடையாது அவன் பாட்டு இதை சொல்லுமா நடந்துடும் அந்த தன்மை என்ன எந்த மனுஷனுக்கு இருப்பதாக வந்தாலும் எந்த காரியத்தில் அந்த மாதிரி நம்பிக்கை வந்தாலும் அது வந்து இணை கற்பித்தல்ல முடியுது என்ற காரணத்தினால கண் அடிப்படையே கிடையாது அதுக்காக நம்ம என்னவெல்லாம் பண்றோம் இந்த கண் திருஷ்டியை தடுக்கிறக்காண்டு வாசல்ல என்னத்திய பூசணிக்காய் கட்டி தொங்க விடுறான் அது கரும்புலி சொம்புலி கட்டுறான் முசு மனுஷ மாதிரி படம் எல்லாம் வரைஞ்சி தொங்க போடுறான் சில பேர் என்ன கண்ணை பார் சிரின்னு படம் போட்டு வச்சிருப்பான் கடுத படுத்த போட்டு இதெல்லாம் என்னது அந்த கண் திருஷ்டி அடிச்சு தள்ளிடுமா அழகான பில்டிங்கை கட்டி அசிங்கமா ஒரு போட்டு வச்சிருப்பான் எதுக்கிட்டா கேட்டா அப்பதான் அந்த கந்திஷ்டி அதை வந்து இழுத்துரும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் என்ன செய்வான் சொல்லுவான் அப்ப எவ்வளவு அழகழகான கட்டடங்கள் உலகத்துல எவ்வளவு பெரிய கட்டடங்கள்லாம் இருக்கிறது அழகான கட்டணம் துபாயில எல்லாம் அவ்வளவு பெரிய உலகத்துல இல்லாத கட்டடத்துல கட்டிருக்கிறாங்க அதை கோடான கோடி மக்கள் போய் பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறாங்க அது உளுந்து நொறுங்க காணா அதனால வந்து இந்த கண்ணால எல்லாம் பார்த்து செய்யறது அல்ல மந்திரத்தால வில்லி சுனியத்தால ஒருத்தனை வீழ்த்துறது என்பதெல்லாம் முஸ்லீம்கள் நம்ப கூடாத ஒரு விஷயம் அண்ணாவுக்கு இணை கற்பிக்கிற விஷயம் கூடாது சில உள்ள இருந்தாலும் பேசிக்காக இது வந்து அல்லாவுக்கு துணை செய்யற காரணத்தினால அந்த ஹதீசுகள்லாம் சரியான ஹதீசுகள் இல்ல சிறு இணை வந்து செல்வம் சொல்லுவாங்களா சிற்கு ஆதரவான கருத்தை வெளிப்படுத்துவாங்க வெளிப்படுத்த மாட்டாங்க இப்படி புரிந்து கொள்ள வேண்டும்